ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆறாம் இடத்துல மாந்தி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் பிறருக்கு உதவி செய்கிறதுல இவர் கெட்டிக்காரராக இருப்பாங்க, கடும் உழைப்பாளியாக இருப்பாங்க. உதவி அப்படின்னு யார் வந்து கேட்டாலும் தயங்காமல் உதவி செய்யக்கூடியவங்க. இப்போ ஒரு பிச்சை போடுறோம்னு சொன்னால் அவன் உடற்கட்டோடு இருக்கிறான், இவனுக்கு எதுக்கு பிச்சை போடுவானே அப்படின்னு நாம் நினைப்போம். அதை ஆறில் மாந்தி இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பாவம் ஏதோ ஒரு வகையில் அவன் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், யாஜகம் வந்து கேட்குறான், இல்லைன்னு சொல்லக்கூடாது, நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறத விட கூடுதலாகவே உதவி செய்யக்கூடியவங்க. முடிஞ்சால் அவங்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்பு தேடி தரணும்னு கூட சில பேர் நினச்சி அவங்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாங்க. அதாவது யாஜகம் கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் ஏதாவது அவங்களுக்கு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு வழி மார்க்கத்தையும் கூட உண்டாக்கி கொடுக்கக்கூடியவர்கள். பலரையும் நேசிப்பாங்க, எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடியவர்கள். ஜால வித்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பேசியே சமாளிக்கக்கூடிய வெற்றி கொடுக்கக்கூடியவர்கள். மோடி வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. மோடி வித்தை அப்படின்னு சொன்னால் குறுக்குத்தனமான புத்திகளில் செயல்பட்டு வெற்றிகளை பெறக்கூடியவங்க. அதாவது குறுக்கு புத்தின்னு சொல்லுவாங்க. அதை மோடி மஸ்தான் வேலையெல்லாம் பண்ணுறான்ப்பா அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் சில வித்தைகள், அதாவது மந்திரத்தில் மாங்காய் வருது, மந்திரத்தில் தேங்காய் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் மோடி வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இவங்க விரும்பி செய்வாங்க. ஜால வித்தை, அந்த இப்படி இந்த மாதிரி மந்திர வித்தைகள் காட்டக்கூடியவங்கள்ட்ட நிறைய இவங்க நட்பு வச்சிருப்பாங்க. அதே போல் இவங்களும் செய்யணும்னு சொல்லி அந்த பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சு வெற்றி காண்பார்கள். சாமர்த்தியமாக சண்டை போடுறதுல கெட்டிக்காரங்க. சண்டை வலிய சண்டையை இழுத்துருவாங்க. சாமர்த்தியமாக சண்டை போடுறது வேற, பேசிக்கிட்டு இருக்கும்போதே சண்டை வார்த்தையால் சண்டையை இழுத்துருவாங்க. அப்படிப்பட்டவர்கள் பிறரை பற்றி குறை கூறுதல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அவ்வாறு கூறிய குறைகளை கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க, அதை பற்றி வருத்தப்பட மாட்டாங்க. குறைகளை சொல்கிறதெல்லாம் அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்காங்க, நல்லதை சொன்னால் அந்த செய்தி பல இடத்துக்கும் செல்லாது. ஒருத்தி மோசமானவான்னு சொல்லி பாருங்க, அது செய்தி நிறைய பரவிக்கிட்டு போகும். அந்த பையன் ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த செய்தி அந்த இடத்துல தான் நிற்கும், பரவாது. அந்த பையன் ஏகப்பட்ட பொம்பளை வச்சிருக்கான்ப்பா அப்படின்னு சொல்லி பாருங்க, அந்த செய்தி மள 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 மளன்னு செய்தி பரவும். ஆக குறைகளை சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அவங்க குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அவங்ககிட்ட தான் நிறைய செய்திகள் இருக்கும் அப்படின்னு போய் கேட்பாங்க. என்னன்னு பார்த்தா அந்த ஜாதகனுக்கு எடுத்து பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல அவர் மாந்தி இருப்பார்.
இந்த குறைகளை சொல்கிறோமே அப்படின்னு கவலைப்பட மாட்டாங்க. அதாவது புறங்கூறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். புரணி பேசுதல், புறங்கூறுதல் அப்படிம்பாங்க. ஒருத்தரை பற்றி அவங்க இல்லாத போது அவங்கள பற்றி குற்றம் குறைகளாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் புறங்கூறுதல். அப்படிப்பட்ட புறங்கூறுதல் வந்து 6ஆம் இடத்துல மாந்தி இருக்க பிறந்தவர்கள் நிறைய சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எளிதில் நோய்வாய்ப்பட்டுருவாங்க, நோய்வாய்ப்பட்டு சிக்கலில் மாட்டிக்கிடுவாங்க. அதாவது அடிக்கடி அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிக்கிட்டு போகும், அப்புறம் மறுபடியும் சரியாகும், மறுபடியும் திரும்ப அவர் அட்டாக் பண்ணும், இந்த மாதிரி இருக்கும். சோம்பல் தன்மை அதிகமாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல சந்திரன் அவங்க சேர்ந்து இருந்துச்சுன்னு சொன்னால் தொழிலில் வந்து பெரிய நஷ்டங்களை சந்திப்பாங்க. இதெல்லாம் அந்த ராசி மிருத்யு புள்ளியை விட்டு தாண்டாத பட்சத்தில் அந்த ராகுவும் அந்த அதாவது மாந்தியும் சந்திரனும் இருந்தாங்கன்னு சொன்னால் கடன் அடிக்கடி ஏற்படும். கடனால் வழக்கு வம்பு தும்பலை சந்திப்பாங்க. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறது. அதாவது 10,000 ரூபா கடன் வாங்கியிருப்பாங்க, 10,000 அடைக்கிறது வட்டி முதலமாக சேர்ந்து 15,000 ஆயிரும். புதிய கடன் எப்படி வாங்குவோன்னா 25,000 வாங்குவாங்க. இங்கே 15,000 கொடுத்து மிச்சம் 10,000 செலவுக்கு வச்சுக்கிடுவாங்க. அந்த 25,000 வட்டி மிதமாக போய் 30,000 போயிடும். அந்த 30,000 அடைக்கிறதுக்கு வந்து 50,000 வாங்குவாங்க. இப்படி கடன் மேல் கடன் உருவாகி கொண்டே செல்லும். அதாவது மாந்தி செய்யக்கூடிய செயல்கள் அந்த இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால் ஒரு செயல் அடிக்கடி தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது போயிடும். இந்த இடத்துல கடன் வாங்குறதுக்கு வந்து அஞ்ச மாட்டாங்க. கடன் அடிக்கடி வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கும் கடன் கொடுக்காத ஆள் கூட இவங்ககிட்ட மாட்டினாங்கன்னா கடனை கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படி அமைஞ்சிரும். அதாவது கடனை எப்பயுமே திரும்ப அடைக்க போகிறது கிடையாது. கடன் வந்து பெருகிக்கிட்டே தான் போகும். அதாவது யாருக்குமே கடன் கொடுக்க மாட்டேன்னு ஒருத்தர் இருப்பார். அப்படிப்பட்டவர்கிட்ட இவர் போய் பேசி செஞ்சு அவர்கிட்டயே கடனை வாங்கிட்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு இவங்க கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. மோடி இதையும் ஒரு மோடி வித்தைன்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட டைப் இவங்க. வழக்கின் தோல்வியால் வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப தொந்தரவாக போயிடும். ஆனால் வழக்கு அப்படின்னு சொன்னால் கடன்கள் வாங்கி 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 பெருகிடுச்சுன்னு சொன்னால் மொத்தத்தில் எல்லாருமே எதிரிகளாக போயிடுவாங்கல்ல. கடனை அடைக்க முடியாமல் இருக்கும் பொழுது எல்லாருமே எதிரிகளாக போயிடுவாங்க. கடன் எப்போ ஏற்பட்டுச்சோ அப்போ எதிரிகள் உருவாகிடுவாங்க. எதிரிகள் எப்போ உருவாகிறாங்களோ நோய்களும் உருவாகிடும். இந்த நிறுத்திய புள்ளியை தாண்டி இருந்துச்சுன்னு சொன்னால் இவைகள் அவ்வளவா வேலை செய்யாது. கடனை வாங்குவாங்க, ரொம்ப காலம் இழுத்தடிப்பாங்க. அப்புறம் மறுபடியும் எங்கேயாவது ஒரு இடத்துல கடன் போட்டு செஞ்சு உழைப்பையும் சேர்த்து அந்த கடனை அடைக்கிறது தீவிரமாக முயற்சி எடுப்பாங்க. இல்லை ஊர் விட்டு ஊர் ஓடி போய் ஊர் விட்டு ஊர் போயும் ரொம்ப கடன் வாங்காமல் இருக்கணும்னு நினைப்பாங்க. கடைசியில் எப்படியோ கடன் உருவாயிரும். ஆக கடன் வந்து அவங்கள தேடி வந்து சேர்க்கும். இவங்க சும்மா இருந்தாலும் கூட இது இது என்கிட்ட இருக்குது, இந்த ரூபாய் நீங்கள் வேணால் வச்சுக்கோங்க செலவுக்கு, அப்புறமா கொடுங்க அப்படிம்பாங்க. அது வந்து கடனாக பெருகிரும். கடைசியில் இவர் கடனாளியாக இருப்பார். ஏண்டா கொடுத்தோம்னு முத முதல்ல நம்ம தானே கூப்பிட்டு போய் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் அந்த அளவுக்கு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையை இந்த 6ஆம் இடத்துல உள்ள மாந்தி ராசியின் மிருத்யு புள்ளிக்கு இந்த பக்கம் இருந்துச்சுன்னு சொன்னால், மிருத்யு புள்ளியை தாண்டிருச்சுன்னு சொன்னால் இவ்வளவு கடன் ஏற்படாது, சுமாரான கடன் ஏற்படும். வாழ்க்கையிலே ஒரு கட்டத்தில் சம்பாத்தியம் பண்ணி இந்த கடனை அடைத்து விடுவார்கள். அப்போ கடனை அடைச்சிருவாங்க, பட் நோய் வந்து அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரியாக இருக்கும். இதெல்லாம் எல்லாம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். இதை வந்து குரு பார்த்துச்சுன்னு சொன்னால் கடன் இருக்கிறது தெரியாமல் இருக்கும், அவ்வளோதான். 6ஆம் இடத்தை குரு பார்த்துச்சுன்னு சொன்னால் கடன் வந்து கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது. ஆக அப்படிப்பட்டவர்கள் வந்து கடன் வந்து அடைக்கிறதுக்கு வந்து வேற வகையைத்தான் முயற்சி பண்ணணுமே தவிர, இப்போ இந்த இடத்துல குரு பார்த்தால் கோடி தோஷம் நிவர்த்தியா அப்படின்னு சொன்னால் அப்படி இல்லை. கடன் வந்து இவங்களுக்கு சிரமத்தை கொடுக்காதான் நான் மனச்சாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும். மனச்சாட்சி உறுத்தி சில பேர் கடன் தொல்லையில் தான் தொல்லை அப்படின்னு இல்லாமல் சைலண்ட்டாக வாழ்க்கையை முடிச்சுக்கிடுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த மாதிரி இருக்கும். அதாவது என்னையா நேற்று வரைக்கும் நல்லா பெரிய மனுஷனா தானையா இருந்தார் அப்படிம்பாங்க. எல்லாரும் வேந்துக்கிட்டு இருப்பாங்க. என்னென்னா உள்ளுக்குள்ள கோடிக்கணக்கான கடன் வச்சிருப்பாரு, கோடீஸ்வரனாகவும் வாழ்ந்துகிட்டு இருப்பார். திடீர்னு ஒரு நாள் தான் தனக்குத்தானே இது பண்ணி விட்டுறாரு. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து மாந்தி 6ஆம் இடத்துல இருக்குன்னா இந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாயோ சனியோ இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி முடிவுகளை கொண்டு வந்து கொடுத்துரும். மாந்தி நின்ற வீடு 6ஆம் வீடு, அதுக்கு 8ஆம் வீடு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மாந்திக்கு நேர் 7ஆம் வீடு, லக்கணத்துக்கு 12. அப்போ லக்னத்தில் வந்து சனியோ அல்லது ராகுவோ அல்லங்கில் செவ்வாயோ இருந்தால் அந்த வாழ்க்கையின் கடைசி கட்டம் வந்து அப்படி ஆயிரும். அவங்க வாழ்க்கை வந்து கடைசி வரைக்கும் சந்தோஷமாக தான் இருந்திருப்பாங்க, எல்லா சௌரியங்களோட இருந்திருப்பாங்க. ஆனால் கடன் என்பது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாத வண்ணம் கொண்டு போயிருப்பாங்க. கொண்டு போயிட்டு கடைசியில் டங்குன்னு இப்படி கொண்டு போய் விட்றாங்க. அது முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் சொல்லுவான், எனக்கு 10 லட்சம் கொடுக்கணும், அவனுக்கு 10 லட்சம் கொடுக்கணும், இவருக்கு 10 லட்சம் கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அந்தந்த வகையில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சொல்லி என்ன பண்ணால் அவர் தான் போயிட்டாரே அந்த மாதிரி கணக்கு வரும். இதெல்லாம் கௌரவமாக இந்த மாதிரி சில பேர் வந்து சில படங்கள்ல அந்த காலத்தில் கூட காட்டுவாங்க. திடீர்னு பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க, வாழ்க்கை பெரிய முதலாளி, அந்த மாதிரி வாழ்க்கை லக்ஸரி வாழ்க்கையாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. வாழ்ந்துக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ஷேர் மார்க்கெட்டில் இப்படி போயிடுச்சு அப்படின்னு ஒரு ஃபோன் கால் வரும். ஃபோன் கால் வந்த உடனே மனசை படபடன்னு அடிக்கும், டிக்குன்னு மயங்கி விழுவார். அதோட சொல்லி முடிஞ்சு. இப்படியாக இதெல்லாம் அந்த 6ஆம் இடத்துல மாந்தி இருந்து ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடமாகிய ஒன்றாம் இடத்தில் லக்னத்தில் வந்து சனி, ராகு அல்லங்கில் செவ்வாய் இவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த மாதிரியான சூழ்நிலை எதிர்பாராத விதமாக திடீரென்று ஏற்பட்டு வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு போயிடும். இவங்கெல்லாம் ஆரம்பத்திலேயே கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருந்து எந்த இடத்தில் தடுமாறும் அப்படிங்கிறத பார்க்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாந்தி நின்ற ராசி நாதன் தசை நடக்கும் பொழுது வலிமையோடு வேலை செய்யும். அந்த தசைக்காகத்தான் மாந்தி காந்துக்கிட்டு இருப்பார். மாந்தி நின்ற ராசி நாதனுடைய தசை, அந்த தசையில் அந்த தசாநாதன் இருக்கும் இடத்திற்கு எட்டாம் இடத்துக்குரியவனுடைய புத்தி நடக்கும் பொழுது, அந்த புத்திநாதன் இருக்கின்ற வீட்டுக்கு எட்டாம் இடத்துக்காரனுடைய அந்தரம் நடக்கும் பொழுது இந்த மாதிரியான எதிர்பாராத சம்பவங்களை கொடுத்துவிடும். ஆக இவங்களுக்கெல்லாம் ஆயுள் பாவம் எப்படி இருக்குதுன்னு பார்த்து அதற்கு தகுந்தவாறு ஆரம்பத்திலேயே சில நடவடிக்கைகளெல்லாம் எடுத்து மாந்திக்குண்டான பரிகாரங்கள் எல்லாம் செய்து கொண்டால் வாழ்க்கை வந்து அந்த இடத்துல கண்டம் ஏற்பட்டு தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அது கொடுக்கலாம். இவைகள்லாம் முன்கூட்டி செய்ய வேண்டுமே தவிர கடைசி நேரத்தில் சிக்கல் வந்துச்சுன்னு சொன்னால் அதை தாண்ட முடியாது. ஆக ஆரம்பத்திலே கண்டுபிடித்து வைத்தால்தான் அதற்குரிய பரிகாரத்தை செய்ய முடியும். பரிகாரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் தனிப்பட்ட வகையில் மாந்திக்குண்டான பரிகாரத்தையும் எப்படி ஒவ்வொருத்தரும் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதையும் தனித்தனியாக அதை பார்க்கலாம்.